ஹாய், கோயிலுக்கு போகலாம் வாங்க விளாகில். இப்போ ராமேஸ்வர கோயிலோட கண்டினியூட்டி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இது உலக பிரசித்தி பெற்ற மூன்றாம் பிரகாரம். உங்க எல்லாருக்கும் தெரியும் இந்த பிரகாரத்தை பற்றி. இங்கே ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு தூண் இருக்கும். ஒரு ஒரு தூணும் அக்யூரஸியாக இருக்கும். ஒன்றோட ஒன்று எதுவுமே விலகி இருக்காது, பர்ஃபெக்டாக இருக்கும். நூல் பிடிச்சி பார்த்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி. இந்த கோயில் பற்றி இன்னும் நிறையா சொல்லலாம். நிறையானா அதை வந்து ஃபீல் பண்ணணும் லைஃப்பில். இதெல்லாம் ஃபீல் பண்ணால் மட்டும்தான் ரியலைஸ் பண்ண முடியும். சில இடங்கள்லாம் இது நமக்கே நமக்கு சொந்தமான இடம்னு தோணும்ல, அப்படியான இடம் தான் இந்த கோயில் எனக்கு. என் ராமநாதனும் அப்படி தான் எனக்கு. இங்கே வந்து நான் வந்து போகலை, வாழ்ந்திருக்கேன் இந்த கோயிலில். எனக்கு தெரிஞ்சு இந்த கோயிலில் ஒரு இருபது டு இருபத்தஞ்சி வருஷமாக மேக்ஸிமம் போயிடுவேன். வாரம் தவறாமல் டெய்லி எப்படியாவது போவேன், கோயிலுக்கு போயிடுவேன், சாமியை பார்த்துருவேன். என்னுடைய பாதி வாழ்க்கை வந்து இந்த கோயிலில் தான் இருந்துச்சு. ஸோ இந்த கோயில் வந்து எனக்கு அவ்வளோ ஸ்பெஷல். என் லைஃபோட ஒரு பெரிய அங்கம் இந்த கோயில். நான் கோயில் மேலே ஒரு பற்று வர்றதுக்கு காரணமே இந்த கோயில் தான். எனக்கு ஒரே ஒரு ஆச்சரியந்தான் என்னை என்ன வியப்படைய வைக்கிற ஆச்சரியம் என்னென்னா, ஒரு தனி தீவுக்குள்ளே, சரியா, இப் இந்த கோயில் கட்டி சுமார் முந்நூறு வருடம் இருக்குன்றாங்க. அந்த தீவுக்குள்ளே எப்படி இப்படி ஒரு பிரம்மாண்டமான கோயிலை கட்ட முடியும் சொல்லுங்களேன். இந்த பாருங்கள், மேலே இருக்க நந்தி, இந்த நந்தி நாலு பக்கத்தில் எங்கே நின்று பார்த்தாலும் உங்களை பார்க்குற மாதிரியே ஃபீல் ஆகுமா. இதில் இந்த மாதிரி நிறைய நுணுக்கங்கள் இருந்தது. எப்படி அந்த காலத்தில் ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஃபெசிலிட்டிஸ் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இவ்வளோ அழகாக இவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த கோயிலை கட்ட முடிஞ்சுது.